உதயநிதி ஸ்டாலின் மேல என்ன கோபம் உங்களுக்கு மாலா நீ ஒண்ணும் கவலைப்படாதமா அந்த பைல ஆட்டோட வச்சு அமுக்கிற அத்தே கண்ணுல பட்டு என்ன ஆயிருப்ப ரொம்ப அபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அத ஊருக்கு வெளிய வச்சு பண்ணுங்க கூட்டத்தில் வச்சு பண்ணிடுறாங்க நீங்க என்ன சொன்னீங்க சமூக நீதிக்கான கட்சின்னு சொன்னீங்க

இப்போ என்ன சொல்றாங்க ஒன்றரை வருஷம் தான் இருந்தாலும் அவர் பேரன் இல்லையா அந்த குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னா பாரம் இறங்கிட்டே வந்தாண்டா திமுக மறந்துறாங்க திராவிட மாடல் என்னன்னு கேட்கறவங்களுக்கு இதுதான் பதில் அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா அப்ப ஒரு யங் பிளட் ஒரு டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு எங்கேயுமே கொள்கை மாறாம இருக்காரு அவர் எங்க சார் டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு காலங்கத்தால இந்த புள்ளையார் சிலை எடுத்துட்டு போனவர் தானே சார் அவரு விநாயகர் சதுர்த்திக்காக தனது தாய் வாங்கி வந்த பிள்ளையார் சிலையை பார்த்து தனது மகளின் விருப்பப்படி புகைப்படம் எடுத்து அதை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிவித்துள்ளார் விஷய வெளியில தெரிஞ்சுச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க என்னத்தை பாக்குறேன் ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்ன மிரட்டியா என்ன மிரட்டியா ரவிடின் ஐடியாலஜின்றது இறை மறுப்பு மட்டும் இல்லை சார் ரவிடின் ஐடியாலஜின்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அது வந்து அவருக்கே நான் அவரே ஒத்துக்கிட்டாரு இப்போதான் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு அவர் அவர் மறுக்கலை அவர் உண்மையை தான் பேசுகிறாரு பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்வான் எனக்கு கேள்வியே தெரியாத நான் யாரு பேரும் டுபாக்கூர் நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு அவன் நம்பர் டூ டுபாக்கு நான் நம்பர் ஒன்னா இல்ல அதுக்காகவே வாய்ப்பு மறக்க முடியுமா ஸ்டாலின் மகனா இருக்கிறனாலேயே உதயநிதிக்கு வாய்ப்புகளை எல்லாம் மறக்க முடியுமா ஸ்டாலின் மகனாக இருப்பதனால் இதுவே நவீன தீண்டாமணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம் அதனால வந்து அவருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா எக்ஸ்ட்ராடினரி ஏதாவது எதாவது இருக்காது நத்திங் இஸ் டிஸ்பிளேட் எதுலுமே அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி கிடையாது நம்ம மூங்கி டிவியில் வரும் பேப்பர்ல வரும் தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும் நம்ம பேரு சரித்திரத்தில் எழுதுவாங்கன்னு சொன்னியே இதா இப்போ லெகான் கோயிலுக்கும் காட்டு கோழிக்கும் நீங்க சண்டை வச்சிக்கண்ணா எது சார் ஜெயிக்கும் லெகான் கோழி ஜெயிக்காது காட்டு கோழி தான் ஜெயிக்கும் சின்ன வயசுலேருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி லேப்ல வளர்த்து கொண்டாந்து கொடுக்குறீங்க இது நல்லா ஓடுங்க இதை நல்லா ஜெயிக்குங்க நல்லா ஃபைட் பண்ணுங்கண்ணா இதுதான பிரச்சனையே இது நல்லா ஓடாதே

அதுவே ஒரு செட்டிங் தான் அங்க குஷ்பு நின்று இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அங்க முஸ்லிம் ஓட் குஷ்புக்கு தான் வந்திருக்கும் அங்க ஏன் குஷ்பு அவங்க தான் ஒரிஜினல் கண்டஸ்டன்ட் அவங்க எப்படி திடீர்னு தௌசண்ட் லைட்ஸ் போனாங்க ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் அவங்களோட விருப்பம் மேம் அது உதயநிதிக்காக பண்ண மாதிரி சொல்றீங்க உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாது முதல்ல சந்தேகப்பட்டேன் இப்ப முடிவே பண்ணிட்டேன் மிகப்பெரிய அதிருப்தி இருக்க சமூகத்துல சொல்றீங்களா நிறைய பேருக்கு அது பிடிக்கல நிறைய பேர் வந்து இதெல்லாம் ரொம்ப பேசிசம் இது நல்லது இல்ல இது வந்து திமுகவோட அழிவுக்கு முதல் படி அப்படின்னா சொல்றாங்க வேண்டாம் கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத இது நிலைக்காது கீழே விழுந்தேன்னா பல்லு பகிடலாம் நீங்க என்ன சொல்றீங்க சமூக நீதி ட்ரவிடியன் மாடல்னு சொல்றீங்க ட்ரவிடியன் மாடல் என்னது ட்ரவிடியன் மாடல்னா அவங்க சொல்றது எல்லாருக்கும் எல்லாம் இப்ப உதவி எல்லாம் எல்லாமே நடிச்சது பிறப்பின் அடிப்படையில தானே நீங்க கொடுத்திருக்கீங்க இது பிராமணியம் இல்லையா வெச்சாம்பாரு அப்போ எனக்கு அப்ப திராவிட நிசம் திராவிட நிசம் இவ்வளவு நிலை நீங்க சொன்னதெல்லாம் பிராமண நிசத்தோட இன்னொரு வார்த்தை அதுக்கு வேற பாயிண்ட் அடிச்சு எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்களா சூட்டமத்த கண்டுட்டாளே திருவள்ளிக்கணி தொகுதி வந்து மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி ஏன் ரொம்ப ஈஸினா சேப்பாக்கம்ன்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நவாபோட பேட்டை அது அண்ட் ஜோக் ஆஃப் ஜோக்ஸ் உதயநிதி ஸ்டாலின் கேட்டாங்க நீங்கள் எங்கே திருவள்ளிக்கணியை சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அது சின்ன தொகுதி சீக்கிரம் கவர் பண்ணிடலாம்னு சொல்கிறாரு அப்போ இதே தொழிலாக தான் அலைகிறான் ஈ அவர் பொறுத்த வரைக்கும் ஈஸி வே அவுட்டு குவிக்கஸ்ட் வே அவுட்டு பெருசாக கஷ்டப்படாமல் அல்டிக்காமல் டமக்குன்னு போய் பவரில் உட்காரணும் அப்படின்னா வேர்வில்லாத வேலை முதலீடே இல்லாத தொழில்

எங்கேயோ போயிட்டாதீங்க எங்கேயோ போயிட்ட நிறைவா உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களாவது சொல்லுவீங்களா வெறுமனே மிஸ்டர் உதயநிதிக்கு வாழ்த்துக்கள் ஒரு அளவுக்கு மேல பண்ண இந்த ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி அப்பா பேர் போட்டுக்கிறது அம்மா பேர் போட்டுக்கிறது உங்களுக்கு என்ன வருத்தோ அதுக்கு உண்டான மரியாதை உங்களுக்கு என் பேருக்கு முன்னாடி என் பேருக்கு முன்னாடி எல்லாம் போட்டுவேன் அதுக்கும் சேர்த்து எனக்கு மரியாதை கொடுங்கன்னு சொன்னா சேனலை சத்யவும் ஏதாவது குறைகள் இறந்தால் கமெண்டல் போடவும் அப்புறம் பரக்காமலை போட்ட இந்த பரட்டாம மே தொரஜா தினதாமி கைஸ் இஸ் ரெடி தர் இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்காரப்ப ஒரே ஒரு குத்த குத்துக்கிட்டு போவோம் போதும் போடா